அடுத்தது சனி தசைங்க. இது கொஞ்சம் கவனித்து பார்க்குற தசை. சனி தசைன்றது மொத்தம் பத்தொம்போது வருஷங்க. சனி தசையில் சனி புக்தியில் பிராமண பூஜை, பிராமணர்களை வைத்து பூஜை பண்ணுறது, அவர்களுக்கு சாப்பாடு அன்னதானம் கொடுக்கறது சிறப்பு. புதன் புக்தியில் எருமை தானம், எருமை போல வடிவம் வெள்ளியில் செய்து தானமாக கொடுக்கலாம். அல்லது வசதி இருந்தால் எருமையே தானமாக கொடுக்கலாம். கேது புக்தியில் மிருத்யுஞ்சபம், மிருத்யுனா மரணத்தை வெல்றதுக்கு உண்டான ஜபங்க. அந்த மிருத்யுஞ்சய எந்திரம் வச்சு சிவனுக்கு பூஜை பண்ணுனா மரணத்தை வெல்லலாம்னு சொல்லுது. அடுத்தது சனி தசையில் சுக்கிர புக்தியில் ஐந்து ஆடுகள் தானம். ஐந்து ஆடுலாம் தானம் பண்ண முடியலன்னா வெள்ளியில் ஐந்து அந்த ஆடு போல் இந்த உருவம் செய்து தானமாக கொடுக்கலாம். சூரிய புக்தியில் சூரிய நமஸ்காரம், சந்திர புக்தியில் வெள்ளை பசு தானம் வெள்ளியில் செஞ்சு கொடுக்கலாம். செவ்வாய் புக்தியில் எருமை தானம், அதுவும் வெள்ளியில் செய்து கொடுக்கலாம். ராகு புக்தியில் எருமை கடா போன்ற உருவம் வெள்ளியில் செய்து கொடுக்கலாம். அல்லது எருமை கடாவையே ஒன்று தானமாக கொடுக்கலாம். குரு புக்தியில் ஆடு தானம்ங்க, ஆடு போல் வெள்ளியில் செய்து அதை தானமாக கொடுக்கலாம்.